எல்லாரும் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா இந்த ஆர்எஸ்எஸ் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர்கள் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க அப்படி ஒரு பிம்பம் இருக்கு இந்து பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு ஒரு இடஒதுக்கீடு கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு முன்னெடுப்பை எடுத்து வைக்கும்போது திருடனுக்கு தேல் கொட்டின மாதிரி ஃபஸ்ட்டு கட்டுனது யாருன்னு கேட்டு ஆர்எஸ்எஸ் காரங்களா இன்னைக்கு காசை கொடுத்து நிறைய பேர் வந்து கொடித்து கொடுறாங்க அது நம்ம சகோதரர்களும் சில பேர் போகிறாங்க மற்ற அரசியல் கட்சிகள்லாம் அரசியல் பண்ணுவாங்க இவர்கள் கலகம் பண்ணுவாங்க இவர்கள் வந்து தமிழினத்துக்கும் தமிழகம் என்னும் அந்த கலாச்சாரத்துக்கும் இவர்களுக்கும் சம்பந்தமே கிடையாது நீங்க நாட்டை காப்பாற்றுவது காப்பாற்றுவதெல்லாம் இருக்கட்டும் காப்பாற்றிக்க இந்த மாதிரி ஆதிக்க சக்திகளை விரட்டி அடிப்பது நம்மளுடைய கடமை கரோனா மட்டும் வராமல் இருந்திருந்தால் இந்த நாட்டின் அறப்போரின் சக்தி என்னன்னு தெரிஞ்சிருக்கும் இந்த தேர்தலில் வந்து அவங்க வந்து தமிழ்நாட்டில் கோழி முட்டை வாங்க வைக்கணும் இந்த இன்னைக்கு காலகட்டத்தில் ஆர்எஸ்எஸ் பிஜேபியை பற்றியெல்லாம் பெருசாக பேச வேண்டாம் எல்லாருக்கும் புரியும் ஆனால் ஒரு சில கருத்துக்கள் மட்டும் நான் மறுபடியும் அண்டர்லைன் பண்ண விரும்புகிறேன் எல்லாரும் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா இந்த ஆர்எஸ்எஸ் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர்கள் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க அப்படி ஒரு பிம்பம் இருக்குது அதுக்கு ஒரு ரெண்டு மூணு எக்ஸாம்பிள் மட்டும் நான் சொல்கிறேன் அப்படி இல்லை அது அவருக்கு இஸ்லாமியர்களையும் தாண்டி இந்தியா என்னும் சிந்தனைக்கு எதிரானவர்கள்ன்ற விஷயத்தை புரிஞ்சுக்கணும் ஒரு ரெண்டு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஆகஸ்ட் ஏழு மண்டல் கமிஷன் பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த நாட்டின் பிற்படுத்தப்பட்டவருக்கு இடஒதுக்கீடு செய்யணும் தமிழ்நாட்டில் நம்ம ரொம்ப முன்னாடியே பண்ணிட்டோம் இந்தியாவில் பண்ணலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வந்து நரசிம்மராவ் தலைமையில் முடிவெடுக்கிறாங்க மண்டல் கமிஷனை வந்து நம்ம நம்ம வந்து செயல்படுத்துவோம் பிற்படுத்தப்பட்டவர் இந்து பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு ஒரு இடஒதுக்கீடு கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு முன்னெடுப்பை எடுத்து வைக்கும்போது திருடனுக்கு தேல் கொட்டின மாதிரி ஃபஸ்ட் கத்துனது யாருன்னு கேட்டால் ஆர்எஸ்எஸ் காரங்களா இது நீங்கள் நல்லா பார்க்கணும் உன்னுடைய இந்து சமுதாயம் அவங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது உனக்கு ஏன் வலிக்குது இன்னைக்கு அப்படியே ஃபார்வர்ட் பண்ணுங்க இன்னைக்கு திரு ராகுல் காந்தி அவர்கள் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்கிறார் சாதி கணக்கெடுப்பு எடுப்போம் சாதி கணக்கெடுப்புன்ற பேரை எடுத்தாலே பிரதம மந்திரிக்கு வந்து டென்ஷன் ஆயிரும் ஏன் டென்ஷன் ஆகுது இங்க இருக்கிற சாதிகள் எத்தனை அவங்களுடைய எண்ணிக்கை எத்தனை அவங்களுக்கு எல்லா விஷயங்களும் கிடைச்சிருக்கா கிடைக்கலையா அவங்களுடைய ஒரு பாப்புலேஷனுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு எல்லா அவங்களுடைய ஜனத்தொகைக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு எல்லாம் கொடுப்போம் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்லும் நல்ல விஷயம் தானே உன்னுடைய இந்து சமுதாயம் தானே நீதான் ஹிந்துத்வாவோட பெரிய போராளியாச்சே அப்படி சந்தோஷம் தானே பண்ணோம் உனக்கு ஏன் வலிக்குது ஏன் வலிக்குதுன்னா அவர்கள் ஹிந்து சமுதாயத்தின் ஒரு காப்பாளர்களும் கிடையாது இந்து சமுதாயத்து மேலே எந்த மரியாதையும் கிடையாது அவங்க யாருன்னு கேட்டா ஆதிக்க சக்திகள் நம்மளை மாதிரி உழைக்கும் வர்க்கத்தை ரொம்ப நாட்களாக ஒரு ஆதிக்க மனப்பான்மையின் மூலமாக கட்டுப்பாடில் வைத்திருந்த ஒரு கும்பல் அவங்களுக்கு ரொம்ப பெரிய பிரச்சனை எங்க ஆச்சுன்னா சுதந்திர போராட்டம் சுதந்திர போராட்டத்தில் காங்கிரஸ் கட்சியும் சரி காங்கிரஸ் பேர் இயக்கம் காங்கிரஸ் மக்கள் இயக்கமும் சரி நம்மளுடைய எல்லா தலைவர்களும் வெள்ளக்காரனை எதிர்த்து எவ்வளோ போராடினாங்களோ அதே மாதிரி இந்த ஆதிக்கத்தையும் எதிர்த்து போராடினாங்க அந்த போராட்டத்தின் விளைவு தான் அரசியலமைப்பு சட்டம் அண்ணல் அம்பேத்கர் கொண்டு வந்து அரசியலமைப்பு சட்டம் அந்த அன் அந்த அரசியலமைப்பு அரசியலமைப்பு சட்டத்தை போன்ற இந்த ஆர்எஸ்எஸ்க்கு பெரிய விரோதியாக தான் அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் அவர்கள் எல்லோரையும் சமமாக பார்க்கும் திறனை படைத்தவர்கள் அல்ல சமத்துவம்ன்ற வார்த்தைக்கே எதிரிகள் அவர் அதனால் யார் இஸ்லாமியர்கள் வந்து ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ண வேண்டாம் இவங்க நம்மளை ரொம்ப நம்மளை தான் டார்கெட் பண்ணுறாங்களோ நினைக்க வேண்டாம் அவர்கள் யார் யாரெல்லாம் டார்கெட் பண்ணுறாங்க நான் சொல்கிறேன் இந்து சமுதாயத்திற்கும் உழைக்கும் வர்க்கம் அடித்தட்டு மக்கள் எஸ்சி எஸ்டி பட்டியல் வைத்து மக்கள் எல்லாரையும் டார்கெட் பண்ணக்கூடிய கும்ப இதை நம் சகோதரர்களுக்கு நாம் சொல்ல வேண்டும் இதுதான் பிரச்சனை இன்னைக்கு காசை கொடுத்து நிறைய பேர் வந்து கொடித்து கூடுறாங்க நம்ம சகோதரர்களும் சில பேர் போறாங்க யாருன்னு கேட்டா யாருக்காக யாரு காலு கீழே குளித்து ஒன்றுங்களோ அவங்களே போறாங்க இதை புரிய வைக்க முடியுமா அதுதான் நமக்கு இருக்கிற சேலஞ்ச் இந்த கூட்டம் முடிச்சு நம்ம வெளியே போனதுக்கு அப்புறம் நிறைய விஷயங்கள் நம்ம வந்து எல்லோருக்கும் சொல்லணும் இந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லணும் எதுக்கு ஆர்எஸ்எஸ் எஸ் எஸ் சொல்றோம் எதுக்கு பிஜேபி வேண்டான்னு சொல்றோம் ஏன்னா அது விஷம் மற்ற அரசியல் கட்சிகள் அரசியல் பண்ணுவாங்க இவர்கள் கழகம் பண்ணுவாங்க கழகத்தை நம்ம கழகத்தை கேள்விப்பட்டிருக்கோம் இது கழகம் இது கழகம் இல்லை இது கழக கழக கூட்டல் இந்த கழகத்தின் கழகத்தை உருவாக்கி தான் இவருடைய அரசியலே நடக்கும் மக்களை மக்களின் மீது திருப்பி அதில் ஒரு ஆதாயம் தேடும் கும்பல் அதனால இவர்களை நாம் அரியணையில் உட்கார வைத்தால் இன்னைக்கு மணிப்பூர் பாருங்க முடியல யாராலையும் கண்ட்ரோல் பண்ண முடியல இவங்களாலும் கண்ட்ரோல் பண்ண முடியல அதனால முதல்ல ஒரு நல்ல ஒரு ஒரு சூழல் இருக்கணும் இப்போ இப்போ விலைவாசி இதெல்லாம் நம்ம பேசுறோம் ஒரு லா நாடரே இல்லைன்னா இங்க வந்து ஒரு பாதுகாப்பே இல்லைன்னா எப்படி வாழ முடியும் அந்த மாதிரி சூழலை இங்கே உருவாக்கி அதுல அரசியல் பார்க்கும் ஒரு கும்பல் இது இவர்கள் வந்து தமிழ் இனத்துக்கும் தமிழகம் என்னும் அந்த கலாச்சாரத்துக்கும் இவர்களுக்கும் சம்பந்தமே கிடையாது அப்படியே ஒன் எயிட்டி டிகிரி ஆப்போசிட் அதனால இவர்களை எல் ஒரு சின்ன அளவு கூட தமிழ்நாட்டில் உள்ள விடக்கூடாது அந்த பொறுப்பு நமக்கு உண்டு இப்போ நார்த் இந்தியாவிலாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா நமக்கு மாதிரி ஒரு பெரிய மக்கள் இயக்கங்கள் அங்கே உருவாகுது பெரியார் மாதிரி அங்கே ஒரு தலைவர் இல்லை இதெல்லாம் எடுத்து சொல்கிறதுக்கு பெரியார் பேச்செல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் பாமரனுக்கும் புரியும் அவர் பேச்சு நீங்கள் மறுபடியும் முடிஞ்சால் இப்போ போய் யூடியூப்லாம் கேட்டு பாருங்கள் எனக்கு ஆச்சரியமாக இருக்கும் என்னடா இப்படி பேசுகிறாரு அப்படின்ட்டு ரொம்ப அழகாக எல்லாருக்கும் எடுத்து சொல்லி திட்டி பயங்கரமாக திட்டுவாரு முன்னாடி போகிறோம்னா பயங்கரமாக திட்டுவார் நீங்கள்லாம் வெங்காயம் உங்களுக்கெல்லாம் வந்து அறிவே கிடையாது இப்படி போய் ஒருத்தன் காலில் விழுறீங்களே இப்படியெல்லாம் திட்டி திட்டி தான் இன்னைக்கு தமிழ்நாடு வந்து ஓரளவுக்கு ஒரு தெளிவாக நம்ம உட்காந்துருக்கோம் அதே மாதிரி இன்னைக்கு இந்த கும்பல் வந்திருக்கு இந்த கும்பல் வந்து இவங்க கிட்டே நிறைய காசு இருக்குது எல்லாரையும் காசை கொடுத்து அமுக்கலாம் அப்படின்றது அவங்களுக்கு ரொம்ப தெளிவா தெரியும் அதனாலதான் பாதி சொத்தை இன்னைக்கு வித்துட்டாங்க இந்தியாவுடைய பாதி சொத்தை வித்தாச்சு இன்னைக்கு கேஸ் விலையை பத்தி பேசுறோம் எல்லா விலையை பத்தி இன்னும் எதுக்கு இப்படி விலை ஏற்றம் வருது ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க இவங்க மாடலே எப்படின்னா ஏழை எளியர்களிடம் சுரண்டுறது நீங்க வாங்குற ஒரு ஒரு பொருளுக்கும் ஜிஎஸ்டி ஒரு ஒரு பொருளுக்கும் அப்போ ஒரு ஒருத்தர்கிட்ட ஒரு பத்து ரூபாய் பத்து ரூபா சுரண்டோம்னா பத்து லட்சம் பேர் இருந்து எவ்வளோ சுரண்ட முடியும் அவ்வளோத்தையும் சுரண்டி அவங்க கட்சிக்காக நிதியாக வாங்கிட்டு இருந்தாங்க எலக்ட்ரல் பாண்டு சொல்லி தேர்தல் பத்திரம் தேர்தல் பத்திரம் சிஸ்டமே எதுக்குன்னா ஏழைகளிடமும் இருந்து சுரண்டும் எல்லா காசியும் பிஜேபிக்கு வாங்கிக்கிறது தான் சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டாங்க தப்புன்ட்டு அந்த மாதிரி மக்களிடம் பணத்தை சுரண்டி கலகத்தை மூட்டி அதில் அரசியல் ஆதாயம் பார்க்கும் ஒரு கும்பல் இவங்க உருவானதே எப்பன்னா எப்போ இந்த நாட்டில் எஸ்சி எஸ்டி ஓபிசி முஸ்லீம்ஸ் கொஞ்சம் மேலே வர ஆரம்பிச்சிட்டாங்களோ படிக்க ஆரம்பிச்சிட்டாங்களோ வேலைகளுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்களோ அன்னைக்கு தான் இவங்களுக்கு ஒரு ஆங்ஸைட்டியே கிரியேட் ஆச்சு எப்படிரா இதை நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ணுறது நம்ம இவ்வளோ நாள் நம்ம ஆதிக்கத்தில் இருந்துட்டோம் இப்போ யார் யாரோ வந்து நம்ம முன்னாடி உட்காந்துட்டாங்களேன்ற ஒரு ஆங்ஸைட்டியில் உருவானது தான் ஆர்எஸ்எஸ் பிஜேபி இவர்கள் உழைக்கும் மக்களின் எதிரிகள் இது அதிகார வர்க்கத்தின் இன்னொரு பக்கம் இது சிம்பிளாக சொல்கிறேன் எப்படி புரி எப்படி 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 ட்ராமா பண்ணுவாங்கன்னா இப்போ நம்ம பசங்க படிக்கிறாங்க இப்போ நானே வந்து ஒரு சென்ட்ரல் காலேஜில் படித்து தான் இன்றைக்கி வந்திருக்கேன் இப்போது எந்த சென்ட்ரல் காலேஜும் நம்ம பசங்களுக்கு வந்து இடம் கிடையாது எல்லாத்துக்கும் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எல்லாத்துக்கும் இப்போ ஐஏஎஸ் ஆகினாலே யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுத முடியாது என்னாலே எழுத முடியாது அந்த அளவுக்கு டஃப் பண்ணிட்டாங்க அதை சென்ட்ரல் யூனிவர்சிட்டி போனால் அதுக்கு ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் நம்ம குழந்தைங்க எங்கேயுமே சென்ட்ரல் யூனிவர்சிட்டி போய் படிக்க முடியாது எல்லா இடத்துலையும் உழைக்கும் மக்களுக்கு ஒரு முட்டுக்கட்டை போட்டு அவங்கள மறுபடியும் அந்த படுங்குழியில தள்ளக்கூடிய ஒரு மாடல் தான் இவங்களுது அதனால் இவர்களிடம் இருந்து நீங்க நாட்டை காப்பாற்றுவது சமுதாயத்தை காப்பாற்றுவதெல்லாம் இருக்கட்டும் முதல் நம்ம குடும்பத்தை காப்பாற்றி எல்லார் வீட்லேயும் வந்து குழந்தைகள் எல்லார் வீட்லேயும் பேர குழந்தைகள் இருக்கும் எல்லாருக்கும் ஒரு கனவு இருக்கும் இந்த மாதிரி ஆகணும் எங்கள் அம்மா கூட சொல்லுவாங்க நாங்கள் இங்கே முருகன் முருகன்சேரின்னு ஒரு ஊர் தான் எங்கள் அம்மா எங்கள் மாடிக்கடி சொல்லுவாங்க எங்கள் பாட்டி சொல்லுவாங்க என் நிலத்த நிலத்தெல்லாம் அறந்து கொடுத்த கலெக்டரே அப்படின்னு என்னை கொஞ்சுவாங்க அப்போவே நீ கலெக்டர் ஆகணும் கலெக்டர் ஆகணும்னு அவங்களுக்கு ஒரு ஆசை எல்லாருக்கும் அந்த ஆசை உண்டு அப்போது நம்ம குழந்தைகளுக்கு குறைந்தபட்சம் நம்ம இப்போ எதுக்கு இதெல்லாம் பண்ணுறோம் குழந்தைங்களுக்கு இதெல்லாம் பண்ணுறோம் அவங்களுக்கு குறைந்தபட்சம் ஒரு நல்ல வாழ்க்கையை நம்ம கொடுக்கணும்னா இந்த மாதிரி ஆதிக்க சக்திகளை விரட்டி அடிப்பது நம்மளுடைய கடமை இப்படி தான் விஷயமே ரொம்ப பெரிய கன்ஃபியூஷன்லாம் வேண்டாம் ரொம்ப இன்னொரு விஷயமும் சொல்லிட்டேன் ரொம்ப இதுக்காக வந்து சோகப்பட்டோ கோவப்படவோ வேண்டாம் ஏன்னா அவங்க எதிர்பார்க்கதே அதுதான் நம்ம எல்லாம் அப்படியே சோகமா உட்காந்துருக்கணும் இல்ல அப்படியே கோவப்பட்டு பயங்கரமா கொந்தளிச்சு இருக்கணும் அப்படின்றதுதான் அப்படி எல்லாம் அவசியமே இல்லை இந்த நாடு இன்னும் பெரிய லெவலெல்லாம் மாறல நீங்க இப்போ நான் ராஜஸ்தான் எலெக்ஷன்ல நான் தான் வார் ரூமில் இருந்தேன் ராஜஸ்தான் எலெக்ஷன் நாங்கள் தோத்துட்டோம் இல்லைன்னு சொல்லல ஆனா எங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரே ஒரு பர்சன்ட் தான் ஓட்டு வித்தியாசம் எழுபது சீட் கொடுத்திருக்காங்க மக்கள் அதுவும் எந்த மாதிரி கேண்டிடேட் கொடுத்துருக்காங்கன்னா புதுசா வந்த இளைஞர்களுக்கு புதுசா வந்த பல பேர்களுக்கு தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்போ இன்னைக்கு நமக்கு தேவைப்படுற விஷயம் என்னன்னா அரசியலில் ஒரு இள இள ஒரு இளமையான ஒரு விஷயங்கள் உள்ள வர இலக்கின உள்ள வரணும் புதியவர்கள் உள்ள வரணும் ரொம்ப காலமாக நாம் தூரம் இருந்துட்டோம் இது நானே எனக்கு சொல்லிக்கிற ஒரு விஷயம் எழுபது வருஷம் எண்பது வருஷம் யாருமே அரசியலுக்குள்ள போல அப்ப என்ன ஆயிடுச்சு அந்த இடமே ஒரு வெற்றி இடமா போயிடுச்சு அப்போ இன்னைக்கு அரசியல் வள பயப்பட வேண்டிய தருணம் வந்தாச்சு அமைதியாக நிதானமாக பொறுமையாக இந்த ஸ்டெப்பை நம்ம எடுத்து வைக்கணும் என்னுடைய அன்பு இஸ்லாமிய சகோதரர்களுக்கு நான் சொல்லிக்கிற விஷயம் வந்து கோபம் வேண்டாம் தைரியம் வேண்டும் இது ரெண்டுத்துக்கு வித்தியாசம் இருக்கு கோவப்படுறது ரொம்ப சிம்பிள் யார் வேணா பட்டு போகலாம் ஆனால் தைரியமாக நின்று போராட முடியுமா இது முக்கியமாக நமக்கே நம்ம சொல்லிக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு கேள்வி இந்த கடந்த மூன்று நான்கு வருடங்களாக நான் இஸ்லாமிய சமுதாயத்தோடு ரொம்ப க்ளோஸாக போயிட்டு இருக்கேன் என்ஆர்சிசிஏல இருந்து நான் பார்த்துட்டு இருக்கேன் இப் இன்னைக்கு காலகட்டத்தில் இஸ்லாமிய சமுதாயம் இந்தியால தமிழ்நாட்டில் மட்டும் இல்ல இந்தியா அளவில் இந்தியா எனும் சிந்தனைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும் ஒரு சமுதாயமாக நான் பார்க்க ஏன்னா எந்த அளவுக்கு அவங்கள டார்ச்சர் பண்ணியும் அவர்கள் வந்து அதை பொறுமையாக நிதானமாக ஒரு ஒரு இடத்துலையும் சண்டைப்பட்டுட்டு வராங்க தோழர்களை சொன்னாரு கொரோனா வரலைன்னா அவங்க என்ஆர்சிசியை கொண்டு வந்திருப்பாங்கன்னு நான் மாற்றி சொல்றேன் கொரோனா வரலன்னா அப்பவும் விரட்டி அவங்கள ஏன்னா நம் பெண்கள் உட்கார்ந்துருந்தாங்க அப்போ உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன் ஷாஹின் பாக்லர் இந்தியா முழுக்க பெண்கள் உட்கார்ந்துருந்தாங்க அப்போ ஒரு ஒரு வரலாறே மாறி இருக்கும் அந்த போன கொரோனா வந்து வந்தது அப்பா விட்டா போதும்னு ஓடிட்டாங்க கொரோனா மட்டும் வராமல் இருந்திருந்தால் இந்த நாட்டின் அறப்பு ஒரு சக்தி என்னன்னு தெரிஞ்சிருக்கும் அது கொஞ்ச நாள் ஆனதுக்கு அப்புறம் விவசாயிகள் இன்னைக்கும் விவசாயிகள் போராடிட்டு இருக்காங்க அதனால இந்த நாட்டுக்கு ஒரு போராட்ட குணம் உண்டு உங்களுக்கும் எனக்கும் ஒரு போராட்ட குணம் உண்டு ஒரு அமைதி உண்டு ஒரு அன்பு உண்டு ஒரு பாசம் உண்டு அதற்கு முன்னாடி இவங்க பண்றதெல்லாம் ஒரு டிராமாவும் பலிக்க போறது கிடையாது நீங்களும் இந்த விஷயத்தில் வந்து ரொம்ப சோகப்பட்டோ கோவப்பட்டோ இருக்க வேண்டாம் ஆனால் வரப்போற இந்த தேர்தல் இதெல்லாம் நமக்கு கிடைக்கிற ஒரு ஆயுதம் இந்த தேர்தலில் வந்து அவங்க வந்து தமிழ்நாட்டில் கோழி முட்டை வாங்க வைக்கணும் ஜீரோ மிஷன் ஜீரோன்னு சொல்லிட்டு டெபாசிட் இழக்க வைக்க வேண்டும் அப்படிதான் நம்ம தமிழ்நாடு வந்து இந்தியாக்கே ஒரு எக்ஸாம்பிளாக இருக்க முடியும் இவங்களை மட்டும் தோற்கடிக்கிறது மட்டும் நமக்கு பிரச்சனை இல்லை இந்த இடத்தில் இந்த மண்ணில் உங்களுக்கு இடமே இல்லை அப்படின்றத நம்ம ப்ரூவ் பண்ணணும் இவங்களோட யாரு போய் சேர்ந்தாலும் சரி யாரு போய் சேர்ந்தாலும் சரி தமிழகம் அவர்களை புறக்கணிக்க வேண்டும் அவங்க எந்த கட்சியா இருந்தாலும் சரி ஏன்னா இவர்கள் மனித குலத்துக்கு எதிரானவர்கள் இதெல்லாம் இருந்தும் கூட மறு காலத்திற்கு நாம் அரசியலை நம் குழந்தைகளுக்காக நிறைய விஷயங்களுக்காக மாற்ற வேண்டும் இதே ஸ்டைல் அரசியல் செல்லாது இன்னைக்கு குழந்தைங்கள்லாம் வேற லெவல்ல இருக்காங்க அவங்களுடைய நல்லதுக்காக வளர்ந்தவர்கள் நாம் இந்த பொறுப்பை எடுத்துக்கொள்ள வேண்டும் இந்த மாதிரி நிறைய கூட்டங்கள் போடணும் கூட்டங்கள் போடுறது மட்டும் இல்லை இப்போ பெண்கள் போனீங்கன்னா உங்களுடைய உங்களுடைய ஒரு ஒரு தெருவில் உங்களுடைய அந்த கம்யூனிட்டியில் நீங்க இதை பேசுங்க இது பேசி மற்றவங்களுக்கு புரிய வைங்க அப்படி நாம் ஒரு ஒருத்தரும் ஒரு பரப்புரையாளராக இருந்தால் மட்டுமே இந்த பிரெயின் வாஷிங் பண்ணாமல் நம்ம தவிர்க்க முடியும் நான் மறுபடியும் சொல்கிறேன் இஸ்லாமியர்களின் எதிரியல்ல இவர்கள் சமத்துவத்தின் எதிரி இந்து சமுதாயத்தில் கடந்த எழுபது வருடங்களாக எண்பது வருடங்களாக சமூக நிதியின் மூலம் மேலே வந்தவர்கள் யார் யாரோ அவங்க எல்லாம் இவங்களுடைய எதிரிகள் தான் அவங்க எல்லாருமே முதல் எதிரிகள் இஸ்லாமியர்கள் வந்து ஒரு குறியீடு தான் இதை இந்து சமுதாயம் புரிஞ்சுக்கணும் இந்த மெஜாரிட்டியரின் அட்டாக்லருந்து வெளியே வரணும் மோதி என்பவர் எந்த ஒரு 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 ஆதிக்க சக்தியும் பத்து வருஷத்துக்கு மேல ஒரு பன்முகத்தன்மையான நாட்டில் இருந்ததாக சரித்திரமே கிடையாது இவங்களுக்கு பத்து வருஷம் முடிய போது நன்றி வணக்கம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிளீஸ் லைக் ஷேர் பண்ணுங்க மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க